திருச்சிற்றம்பலம். ஹர ஹர பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஒளியான திருமேனி உமிழ்தானம் மிகமேவும் கழியான வரும் யானை கழல் நாளும் மறவாமல் அழியாழும் மலர் தூவும் அடியார்கள் உளமாற வழியாகும் வலிதாய வினை கூட நினையாவே. திருச்சிற்றம்பலம். தில்லை கூத்தபெருமான் திருவடிகளை சிரமேற்கொண்டு குருமகா சன்னிதானங்கள் பொற்பாதம் பணிந்து அடியவர் பெருமக்கள் பொற்பாதம் பணிந்து இன்றைய திருவாசக சிந்தனையிலே நீத்தல் விண்ணப்பம் என்ற ஒரு பகுதியை நம்ம சிந்தித்து கொண்டிருக்கிறோம். சென்ற வாரில் 39வது பாட்டில் தனித்துணை நீ நிற்க யான் தருக்கி தலையால் நடந்த வினை துணையேனை விடுதி கண்டாய் வினையேனுடைய மனத்துணையே எந்தன் வாழ் முதலே எனக்கு எய்ப்பில் வைப்பே திணை துணையேனும் பொறேன் துயர் ஆக்கையின் தின்வலையே என்பதாக ஒரு அழகான பாடலை அமைத்து கொடுத்தார் மணிவாசக பெருந்தகையார். இந்த வினையின் காரணமாக வந்த இந்த உடல், அந்த உடலினால் வரக்கூடிய துன்பங்கள், அந்த துன்பம் எப்படிப்பட்டதாக இருக்கிறதா, தின்வலை துயராக்கையின் தின்வலை அப்படின்னார். அப்படியே ஒரு பிரித்து எடுக்க முடியாத அளவில் இருக்கக்கூடிய ஒரு வலை. ஒரு வலையில் அகப்பட்டுட்டா சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு வலையில் எது அகப்படும் அப்படின்னா பறவைகள் அகப்படும், விலங்குகள் அகப்படும். அதாவது அறிவு அற்ற, ஆறாவது அறிவு நமக்கு சொல்கிறோம், நம்முடைய அறிவு ஆறாவது அறிவு. ஏன் இந்த இடத்துல இது கிடக்கு, கண்ணி கிடக்கு, கால் வச்சிடாதீங்க அப்படின்ற ஒரு அறிவு நமக்கு செயல்படுது. ஆனால் பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ அந்த அளவு செயல்பாடு கிடையாது. வலை போட்டு கண்ணி போட்டு பிடிப்பாங்க. அப்போ அறிவில் குறைந்த மாக்கள், அதுக்கு மாக்கள் அப்படிம்பாங்க. விலங்குகள் பறவைகள் இது இவைகளுக்கெல்லாம் அதுக்கு தான் வலை போட்டு பிடிப்பாங்க. இங்கே மணிவாசக பெருந்தகையார் நம்மை பார்த்து சொல்கிறார். அவருக்கு அப்படி கிடையாது. ஆனால் நம் போன்றவர்களுக்கு இன்றைக்கு உடல் எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்படிப்பட்ட உடல்? வினைக்கு ஈடான மாயையின் காரியமாகிய ஒரு உடல். அந்த உடல் எப்படிப்பட்டது? தின்வலை. அது துயர் ஆக்கையின் தின்வலை, துன்பத்தையே அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உடம்பு அப்படிப்பட்ட வலை போன்ற வலிமையான வலை போன்றதான என்று இந்த 39வது பாடலில் சொன்னார். அடுத்த பாடலில் அப்படியே கொண்டு வர்றார். அந்த வலை அப்படின்னு இருக்கு பாருங்க, அதிலிருந்து கொண்டு வர்றார் பாருங்க. வலைத்தலை மானன்ன நோக்கியர் நோக்கின் வலையில் பட்டு மிளைத்து அலைந்தேனை விடுதி கண்டாய். வெண்மதியின் ஒற்றை கலை தலையாய் கருணாகரனே கைலாயம் என்னும் மலை தலைவா மலையாள் மணவாழா என் வாழ் முதலே. அருமையான வார்த்தைகளை 40வது பாடல் ரொம்ப அருமையாக கொண்டு வர்றார். வலை, அந்த வலையிலிருந்து ஆரம்பிக்கிறார். வலைத்தலை மான் அன்ன, அதை அப்படியே ஒரு பிராக்கெட்டுக்குள்ள கொண்டு வாங்க. அன்ன என்பது போல என்ற ஓம உருபு. ஒரு ஓமையை கொண்டு வருகிறார். என்ன ஓமைனா, ஒரு வலையில ஒரு மான் அகப்பட்டுட்டு, அதான் வலைத்தலை மான் அன்ன, அது போல ஒரு வலையில மான் அகப்பட்டுட்டுனா இவ்வளோ நேரம் துள்ளி குதிச்சு சுதந்திரமாக இங்கே அங்கேயும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த மானுடைய கால்கள் அப்படியே வலையில் சிக்கி கொண்டது. எடுத்து பார்க்க எடுக்க முடியாது. அதுக்கு எவ்வளோ ஒரு துன்பம் இருக்கும், மிரட்சி, அப்படியே பயம். அடுத்து வேடுவன் எப்போ வர்றானோ, நம்ம கொல்ல வர்றானோ அப்படின்ற ஒரு மிரட்சி. அது அந்த மானுடைய கண்களில் தெரியும். அந்த மானுடைய கண்கள் எப்படி இருக்குமா, அப்படியே பய உணர்வை அந்த கண்கள் பிரதிபலித்து கொண்டு இருக்குமா. இதை ஞானசம்பந்த பெருமானுடைய வாழ்க்கை வரலாறுல பாண்டிய நாட்டுக்கு வந்தபோது பாண்டிமா தேவி அருகில் இருக்கிறார், அரசனுக்கு அருகில் இருக்கிறார். இந்த பக்கமாக ஞானசம்பந்த பெருமான் 10 வயசு பாலகனாக இருக்கிறார். 8000 சமணர்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொருவரும் அவங்களுடைய கொள்கையை அப்படியே உரத்து சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வாக்குவாதம் செய்த, தர்க்கம் செய்த, அதை அந்த விதண்டாவாதம் கூட சொல்லலாம். அதை யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறது தான் பெருசாக இருக்கும். அப்படிப்பட்ட விதண்டாவாதம், அப்படி தர்க்கம் பண்ணுறாங்க. 8000 பேர் தர்க்கத்தில் ரொம்ப சிறந்தவங்க. அப்படி அவங்க தர்க்கம் பண்ணும்போது இந்த பாலகன், 10 வயசு பாலகன் இங்கே உட்காந்துருக்கிறார். இந்த அம்மாவுக்கு பயம், ஐயோ இவ்வளவு கொடூரமாக பேசுகிறாங்களே, இந்த பாலகனுக்கு ஏதேனும் துன்பம் வந்து விடுமோ அப்படின்னு ஒரு மிரட்சி அந்த கண்களில் தெரியுதான். ஞானசம்பந்த பெருமான் பார்க்குறார். அந்த அம்மா முதல்ல வந்த வேலை எது? இந்த மன்னனுடைய துன்பத்தை நீக்குதல், வியாதியை நீக்குதல், அது வெப்பு நோயை நீக்குதல், அதுக்கு தான் வந்திருக்கிறார். அதை முதல்ல செய்யட்டுமே, அப்புறமேல் இந்த வாதத்தை வைக்கட்டுமே அப்படின்னு பயந்து மிரண்டு மிரட்சியோடு சொல்கிறாங்க. அந்த கண்ணை பார்த்த உடனே இவர் பயப்படாதம்மா, மணிநே விழி மதராய் வழுதிக்கு மா பெரும் தேவிகே பானல் வாயொரு பாலன் ஏங்கிவன் என்று நீ பரிவெதிடேல். பச்சிளம் பாலன், பால் குடிக்கிற பாலன் நினச்சி நீ கருணை பரிவுனா அந்த அன்பு கருணை பரிவு எய்திடே. ஆனை மாமலை அதியாய இடங்களில் பல அல்லல் சேர் ஈனர்கட்களியனல்லேன் திரு ஆலவாய் அரண் நிற்கவே. அந்த ஆலவாய் நமக்கு அரணாக நிற்கிறான், நீ பயப்படாதம்மா. என்ன ஒரு அருமையான வார்த்தைகள் பாருங்கள். மானின் நேர்வெளி அப்படிம்பார். அந்த மானுடைய மிரட்சியான அந்த கண்கள். இங்கே மணிவாசக பெருந்தகையார் அதைத்தான் உவமையாக்குகிறார். வலையில் அகப்பட்ட ஒரு மான் எப்படி ஒரு மிரட்சியோடு பார்க்குமோ, வலைத்தலை மான் அன்ன. அடுத்து சொல்றாரு பாருங்க, அந்த மிரட்சின்றது எப்படின்னா, இப்போ இங்கே வலைன்ற இடத்துல நீங்கள் தத்துவ கூட்டம்னு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாருமே சைவ சித்தாந்தம் படிக்கிறோம். இன்றைக்கு நமக்கு உடல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உடல் என்பது வினை போகமே ஒரு தேகம் கண்டாய். அப்போ அந்த வினை மட்டும் இல்லை, மாயையின் காரியம். நம்முடைய வினைக்கு ஏற்ற மாயை என்பது ஒரு ஒளிப்பொருள். இருளான ஆணவமலத்தை நீக்குவதற்காக இறைவன் எம்பெருமான் வினைக்கு ஈடாக மாயையின் காரியத்தை கூட்டுகிறார். மாயையின் காரியம் என்பது இங்கே அது ஒரு ஒளிப்பொருள். ஆனால் ஆணவமலம் உள்ளிருந்து செலுத்த இந்த மாயை மயக்கத்தை செய்கிறது. உண்மையை உணர ஒட்டாமல் மாயை மயக்கவும் விகுதி போடுவார். அப்ப விளக்க வந்த பொருள் மயக்கமும். இந்த இடத்துல வலை என்பது தத்துவ கூட்டங்கள், மாயையின் காரியமாய மாயேயம், தாத்துவிகங்க தத்துவங்களோடு தாத்துவிகங்களோடு 36 + 60 96 தொக்கு, அதுதான் இந்த உடம்பு. இது நம்ம உண்மை விளக்கத்தில் அழகாக படிச்சிருக்கிறோம். இப்போ இந்த தத்துவ கூட்டங்களோடு கூடி இருக்கும் போதும் வெளியே உள்ள பொருள் தான் நமக்கு தெரியும். அது ஏகதேச உணர்வில், மயக்க உணர்வில், தெளிவு காட்சி கிடைக்காது. இது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். ஏன்னா உள்ளிருந்து ஆணவமலம் காரியப்படுத்தப்படுகிறது. அது அம்மை காரியப்படுத்துகிற, ஏன்னா அது தேயணும். ஒரு ஜடப்பொருள் தேயணும்னா அது இப்போ ஆக்டிங்க்கு வரணும். ஆக்டிங்னா இப்போ லைவ்ல இருக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அது தேயணும். அது ஒரு ஜடப்பொருள்.
அதுக்காக அந்த மாயை கண்மம் கூட்டி வைக்கப்படுகிறது. அப்போ மாயை கண்மம் இந்த ஆணவத்தோடு கூடும்போது மயக்கம் விளைவிக்கிறது. இந்த இடத்துல மான் அன்ன, அந்த மானின் விழிகள் எப்படி இருக்கிறது? மயங்கி அப்படியே பய உணர்வோடு மயங்கி இருக்கிறது. அந்த நோக்கியர் நோக்கின் ஒரு வார்த்தை கொடுக்கிறார் பாருங்க, அது போன்ற மயக்கத்தை செய்கின்ற அந்த கண்கள், அந்த நோக்கியர், அந்த பெண்கள் அப்படியே பார்க்குறாங்க. அந்த நோக்கின், அந்த மயக்க உணர்வோடு கூடிய நோக்கு. இது காம வலைப்பட்ட பெண்கள். அது பெண்களில் ஒரு வகை. அது அந்த காலத்திலிருந்து உண்டு. அந்த காலத்தில் நம்ம இலக்கிய வகையெல்லாம் பார்க்கலாம். அந்த பெண்களுக்கு ஆடவர்களை மயக்கி அவர்களிடமிருந்து பொருளை, பொன் பொருளை பறித்து கொள்வது, இதுதான் அவர்களுடைய நோக்கு. அவர் கூட சேர்ந்து வாழ்தல் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இவங்களுக்கு தேவையானது பொன்னும் பொருளும். அதை அவங்க மயக்கி அவர்களிடமிருந்து எடுப்பார்கள் அப்படின்றது நம்ம இலக்கியத்திலையும் நடைமுறையிலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே அதைத்தான் இவர் போடுறார். எல்லாருக்குமே உடம்பு இருக்குது, உடம்புன்றது வலைதான், அதில் அகப்பட்டு சிக்கிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இவர் போடுறது இப்போ இந்த சொல்கிறது எதை சொல்கிறாருன்னா, வலைத்தலை மான் அன்ன, வலையில் அகப்பட்ட ஒரு மான் எப்படி மறட்சியோடு மயக்கத்தோடு பயந்து பயத்தோடு பார்க்கிறதோ அந்த நோக்கியர் நோக்கின், நோக்கியர்னா பார்த்தல், அந்த பார்வை நோக்கியர் நோக்கின், அது பெயர்ச்சொல் நோக்கியர். நோக்கு இது வினை, நோக்கு இப்படி பார்க்குறாங்க. அந்த நோக்கின் வலையில் பட்டு, அந்த வலையில் பட்டுட்டேன் அப்படிங்கிறார். அப்போ ஏற்கனவே ஒரு வலை கொடுத்துருக்கு, இப்போ நம்மளோட இருக்காங்க பாருங்க. எல்லாருடைய வலையும் சேர்ந்து நம்மளை பின்னி பிணைஞ்சு இங்கிட்ட நவள முடியல, அங்கிட்ட நவள முடியல, அப்படி இருக்கு உறவுகள். இது அந்த பெண்களுக்காக சொல்லப்பட்டது அல்ல. இன்றைக்கு நமக்கு உடல் மட்டும், உடல் அது மாயை ப்ளஸ் கண்மம், இந்த உடலுக்குரிய உறவுகள் எல்லாமாக சேர்ந்து அந்த வலையில் பட்டு இங்கிட்டு இங்கிட்டு நவள முடியுமா? காலையில் எந்திரிச்சா என்னென்ன வேலை இருக்கோ அத்தனையும் செய்து முடிச்சு தான் நம்ம நவள முடியும். அந்த வலை அப்படின்றது சிக்கிக்கிட்டோம், வாமா வலையில் சிக்கிக்கிட்டோம். இந்த குடும்ப உறவுகளே சிக்குதல் அப்படி தான் சொல்லுவாங்க. அதான் துறவரம் மேலானது அப்படிம்பாங்க. ஆனால் துறவரத்துலேயும் இருக்குது. ஏன்னா உடம்புன்றதே ஒரு சிக்குதல் தான், வலையில் சிக்கிறது தான். அங்கேயும் வேதனை துன்பம் இருக்குது. ஆனால் இங்கே இருக்கிற துன்பம் அதை விட அளவு கிடந்து. என்ன உறவுகள் இது, தாய் தகப்பன் கணவன் மனைவி குழந்தைகள் உறவினர்கள் உடன்பிறந்தோர் எல்லாம் வலைதான். மாட்டிக்கிட்டு நம்ம அப்படி ஒரு சிக்கல் படுறோம். இந்த அதைத்தான் வலையில் பட்டு மிளைத்து அலைந்தேனை. மிளைத்தல், மிளைத்தல்னா மயங்குதல். இப்படி ஒரு உறவுகளோடு கூடி, இந்த உடலோடு கூடி, உறவுகளோடு கூடி மயங்கி, மிளைத்தல்னா மயங்கி, மிளைத்து அலைந்தேன் அப்படிங்கிறார். அலைந்தேன் என்பது இங்க இறந்த காலமாக துன்பம், அலைந்தேன்றது துன்பம், மயங்கி அந்த துன்பத்தில் அலைஞ்சிட்டு இருக்கேன் பாருங்க. முதல்ல இப்ப இறந்த காலம்தான் சொல்றார், அலைந்தேனை, அப்படி இருந்தவனை. அப்ப இப்போ இல்லை, ஏன்னா இவர் ஆட்கொண்ட பிறகுதான் இந்த திருவாசகம் வந்திருக்கு. குருவாக வந்து ஆட்கொண்டார். இவருக்கு கிடையாது. என்னைய கேட்டால் இவர் வந்து பக்குவம் பெற்ற ஆன்மா, உயிர்களாகிய நமக்காக இறங்கி சுவாமியால் இறக்கி விடப்பட்ட ஆன்மா. நாம் பக்குவம் பெற வேண்டும் என்பதற்காக இந்த திருவாசகம் தருவதற்காக தரப்பட்ட, இறைவனால் தரப்பட்ட ஆன்மா அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த இடத்துல சொல்றார், மிளைத்து அலைந்தேனை, அந்த மயக்கத்திலே துன்பத்திலே அலைந்தேனை விடுதி கண்டாய், நீ விட்டுருவியா? விட மாட்டாய். ஏன் அப்படின்னா அடுத்த வார்த்தை சொல்றார், அவர் விட மாட்டான்றதுக்கு அடுத்த வார்த்தையை சொல்றார், வெண்மதியின் ஒற்றை கலைத்தலையாய், தலையின் மீது ஒரு பிறையை சூடியிருக்கும் இறைவன் எம்பெருமான். இந்த தலையின் மீது பிறையை சூடியிருத்தல் அப்படின்றது இறைவனுடைய பெரும் கருணை, கருணைக்கு அடையாளம். அதனால தான் நம்ம அருளாளர்கள் எந்த திருமுறை பாடல்களை எடுத்துட்டிங்கன்னா பித்தா பிறை சூடி அப்படிம்பார். ஒவ்வொரு பாடல்லையும் இருக்கும். திருமுறை பாடல் நிறைய பாடல்களில் இந்த பிறை சூடி மதிசூடி அப்படிம்பாங்க. எதுக்காக அப்படின்னா இறைவனுடைய பெரும் கருணை. தவறே செய்தவன் தன்னுடைய தவறை உணர்ந்து என்னுடைய திருவடி சார்பு பெற்றால் தலையின் மீது வைத்து கொண்டாடுவார். தேய்ந்து கொண்டே இருந்தான், தேய்ந்து கொண்டே, ஏன்னா அவனுடைய 16 கலைகள் தேய்ந்து கொண்டே இருக்க இறைவனுடைய திருவடி சார்பு கெட்டது. இறைவா எம்பெருமானே அடியேனை காக்க வேண்டும், இந்த சாபத்தினால் அந்த கலைகளெல்லாம், அது எப்படிப்பட்ட கலைகள், வெண்மையான அமுத கிரணங்களை தரக்கூடிய கலைகள் அப்படியே தேய்ந்து கொண்டே இருக்கிறது. சாமி பார்த்தார், ஒரு கலையை தலையில் சூடிக்கொண்டார். என்றைக்கும் இந்த ஒற்றை கலை மாறாமல் இருக்கும். ஏன்னா அது இருக்கிற இடம் இறைவனுடைய செஞ்சடை. செஞ்சடை என்பது மாறாத தன்மை உடையதான ஞான வடிவான பகுதி.
இந்த மதி என்பது ஞானம், ஆனால் குறைவுபட்ட ஞானம், தேய்ந்து கொண்டே வரும் ஞானம். வானத்திலே திகழும் போது தேய்ந்தும் வளர்ந்தும் இருக்கிறது. இறைவனுடைய ஜடையின் மீது இருந்தபோது தேயாமல் மாறாமல் இருக்கும் தன்மையை அடைதல். இதுதான் அதனுடைய தாத்பரியம். அப்போ அது எதை சொல்கிறது? எப்பொழுது இந்த சந்திரன் தன் தவறை, இந்த தவறை உணர்றதாங்க இந்த பாடலுடைய ஹைலைட்டு. இவர் முதல் வார்த்தையே அதைத்தான் சொல்றார். வலைத்தலை மானன்ன நோக்கிய நோக்கின் வலையில் பட்டு அப்படின்னு சொல்லும் போதே தத்துவ கூட்டங்களோடு கூடி இருக்கிறேனே, இந்த தத்துவ கூட்டங்கள் எல்லாம் என்னை வலையில் அப்படி சிக்கிக்கிட்ட அந்த மான் எப்படி மிரட்சி அந்த மயக்கத்தை செய்யும் இந்த மயக்கம் அப்படிங்கிற அந்த நோக்கிய நோக்கு. ஏன்னா இந்த மான் தத்துவம் ஆன்ம தத்துவம், ஆன்ம தத்துவம் 24 தத்துவங்கள் பிரகிருதி மாயையிலிருந்து அங்கே வந்த 24 தத்துவங்கள் குண தத்துவங்கள். இது எல்லாரும் நம்ம படித்தோம். அப்போ அந்த மான் தத்துவன்றது அது பேர் மான் தத்துவம் தான். இந்த தத்துவ கூட்டங்கள் எல்லாம் நம்மை மீண்டும் மீண்டும் பிணைத்து கொண்டு இருக்கிறது இல்லையா? அது பிணைத்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர்றோமா உணரலையா? இதுதான் இங்கே கேள்வியே, இந்த பாடலுடைய கேள்வியே. ஏன்னா தசகாரியம்னு ஒன்று உண்டு. இந்த தசகாரியத்தில் முதல்ல தத்துவ ரூபம். இந்த உடல் என்பது வினைக்கு ஈடாக மாயையின் காரியம், ஜடம். இப்படி நம்ம என்னைக்காவது நினைச்சோமா? என்னைக்கு அதை நினைக்க ஆரம்பிச்சிட்டோமோ நம்ம வெற்றியின் முதல் படியில் கால் வச்சிட்டோம். இது ஒரு ஜடப்பொருள். இந்த உடல் நமக்கு ஒரு ஜடப்பொருள். இதுதான் தத்துவ ரூபம். அப்புறம் தத்துவ தரிசனம். இது எதுக்காக ஒரு ஜடப்பொருளை கொண்டே அறிவு பொருளாகி எனக்கு ஏன் சாமி சேர்த்து வச்சிருக்கா? காரணம் இல்லாமல் காரியம் இல்லை, கொஞ்சம் அறிவு விளக்க வரட்டும் இருக்கா. அறிவு விளக்கத்துக்காக கொடுக்கப்பட்டது. அதனால் இது எனக்கு உறவு பொருளா பகைப்பொருளா என்றால் இது பகைப்பொருள் தான். ஆனால் இதனையே இன்றைக்கு உறவாக கொண்டு இந்த பகையை வெல்வதற்கு எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பொருள். இதை உணரணும். இதான் தத்துவ சுத்தி, தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி. இந்த தத்துவ கூட்டங்களை முதல்ல உணரணும். உடல் எடுத்த உடல் இந்த பிறவிக்கு எத்தனையோ பிறவியில் எத்தனையோ உடம்பு எடுத்தார். இந்த பிறவிக்கு கொடுக்கப்பட்ட, அது நானாக எடுக்கலை, சாமி கொடுத்திருக்க உடல். அப்போ காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. அப்போ இந்த உடலை கொண்டு உடலை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேனே. நல்லா போஷாக்காக சாப்பிட்டு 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 உடம்பை வளர்த்தா உயிர் ரொம்ப நாளைக்கு இருக்குன்ற பொருள் அது அல்ல.
நம்ம இன்னைக்கு அப்படி நினச்சிட்டு இருக்கோம். திருமந்திரத்தில் திருமூல தேவனார் அப்படியா சொல்லுவார்? யோசிச்சு பாருங்க. இந்த உடம்பு ஒரு கால எல்லைக்கு உட்பட்டது. சாமி எல்லையை போட்டு தான் அனுப்புகிறார். என்னைக்கு டேட் ஆஃப் பர்த்து போட்டாரோ அன்னைக்கே டேட் ஆஃப் டெத்து குறித்து வச்சு தான் அனுப்புகிறார். நமக்கு தான் தெரியல, அவ்வளோதான். அந்த இடைப்பட்ட காலத்திலே இறை வழிபாடு செய்ய செய்ய இதுதான் வளர்த்தல். உடம்பை வளர்த்தல் என்பது இறை வழிபாட்டிலே இறை சிந்தனையிலே நிற்றல். இதை நம்ம அருளாளர்கள் முழுக்க முழுக்க திருவாசகத்தில் நிறைய இடங்கள்ல அவரே சொல்லியிருக்கிறார். அந்த இறை சிந்தனை எப்படி வரும் அப்படின்னா சரியை என்று சொல்லக்கூடிய அந்த தாசமார்க்கம் இதெல்லாம் செய்ய ஆரம்பிக்கணும். கோவிலுக்கு போகிறது, வழிபாடு செய்கிறது, நூல்கள் படிக்கிறது, நூல்களை பற்றி கேட்டல், ஞான செய்தியை கேட்டல், இதெல்லாம் அதில் வந்துடுது. இது கேட்க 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 தான் ஆகா இது தத்துவங்கள், தத்துவ கூட்டங்களோடு நான் கூடியிருக்கிறேன், இது எனக்கு வேறானது. அப்போ எனக்கு உறவு பொருள் ஒன்று இருக்கு, அதை அடையிறதுக்கு இது பயன்படுது. உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன். எவ்வளோ அருமையாக நமக்கு திருமூல தேவநாயனார் சொல்கிறார் பாருங்க. அப்போ இந்த உடம்பு எனக்கு கொடுக்கப்பட்டதற்கு காரணம் உள்ளே இருக்கும் இறைவனை நான் அடைய வேண்டும். இதனோடு மயங்கி கிடக்கக்கூடாது. இந்த முத வார்த்தை வலைத்தலை மான் அன்ன அது போல நோக்கிய நோக்கின் வலையில் பட்டு அதில் போய் விழுந்துட்டேனே, மிளைத்து அலைந்தேனை மயங்கி கிடப்பேனை விட்டுடுதிகண்ண நீ விடமாட்ட. ஏன்னா கருணையே வடிவானவன். அதுக்கு தான் அடுத்த வார்த்தை சொல்றார், வெண்மதியின் ஒற்றை கலை, ஒரு கலையை தலைமீது வச்சிருக்க. அவன் தவறே செய்தான், ஆனாலும் கூட உன்னுடைய திருவடி சார்பு, உன்னுடைய திருவடியில் விழுந்த போது அப்படியே தலைமேல வச்சு கொண்டாடிட்ட. கலை தலையாய், ஒரு கலையை தலையுமீன் கொண்டவனே கருணாகரனே. இது எதை உணர்த்துகிறது? இறைவனுடைய கருணையை உணர்த்துகிறது. ஆகரம் என்றால் இருப்பிடம். கருணா கூட்டல் கருணை கூட்டல் ஆகரன், கருணாகரன். அகரன் என்றால் இருப்பிடம். கருணைக்கு இருப்பிடம் இறைவன், அதான் கருணாகரன். அந்த கருணை தானே திருவருள், அந்த கருணை தானே அம்மை. இப்போ கார்த்திகை மாதம், இப்போ திருவண்ணாமலையில் புதன்கிழமை நம்ம தீபம் இங்கே ஏற்றுறோம்னா திருவண்ணாமலையில் முதல்ல தீபம் ஏற்றுறதை பார்த்துட்டு வீட்டில் தீபம் ஏற்றுவோம். அந்த நிகழ்வு என்ன அப்படின்னா, இறைவன் இறைவி அந்த ரெண்டு பேரும் சேர்ந்த அர்த்தநாரி கோலம்.
தொன்மை கோலமே சென்றூதாய் கொத்தும்பி. இந்த தொன்மை கோலம் என்பது எதை உணர்த்துகிறது? கருணையின் வடிவான இறைவன் என்பதை உணர்த்துகிறது. அவ்வளோதான் இந்த இடத்துல. அதுதான் கருண ஆகரன், கருணைக்கு இருப்பிடமானவன். பொருள் ஒன்று, ஆனால் இரண்டாகி வருகிறது. அந்த இரண்டு என்பது இவனுடைய திருவருள், கருணை, அம்மை. அந்த அம்மை ஒன்று சேர்தல். இதை வந்து நமக்கு ஒரு டினோஷன் குறியீடாக காமிக்கிறாங்க. அதில் இந்த கார்த்திகை மாதம் தீபமாக நாம் அதை இவன் கருணையின் இருப்பிடம், அதுதான் இங்கே தீபமாக ஒளியாக அங்கே காண்பிக்கப்படுகிறது. கருண ஆகரன், கருணாகரன். அவனுக்கு இருப்பிடம் எது? கைலாயம். அவன் இருக்கக்கூடிய இடம் எது? கைலாயம். கைலாயம்னா 3 கைலாயம் இருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்மகிட்ட ஒரு கைலாயம் இருக்குது, துவாதசாந்த பெருவழி. ஒவ்வொரு நாளும் ஆன்மாவை அப்படியே மேல் நோக்கி செலுத்தி கைலாயத்தில் போய் சாமிகிட்ட போய் கும்பிட்டுட்டு வந்துடலாம், வரணும். அதுக்கு தான் இந்த உடம்பு. நமக்கு அது தெரியலை, அவ்வளோதான். எப்போ தெரியும்? சாமி எப்போ நமக்கு நேரம் கொடுக்காரோ அப்போ சொல்லுவார், அவ்வளோதான். ஏன்னா நம்ம அருளாளர்கள் இந்த வழியில் நின்னாங்க, அம்மையார் நின்னாங்க, நம்ம சேரமான் பெருமான் நின்னா ஒவ்வொரு நாளும் கைலாயத்துக்கு சென்று அப்படியே உடம்புக்குள்ளே உயிர் இருக்குது, நமக்கு இருக்குது. காலையில் எந்திரிச்சதுலேருந்து சாப்பாட்லேருந்து பார்த்து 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 உடம்பை வளர்க்குறோம். ஆனால் அவர்கள் உள்ளே இருக்கும் உயிரை வளர்த்தார்கள். உயிருக்கு உயிராக நின்று செலுத்தும் இறைவனை கண்டார்கள். இந்த உடம்பு கொண்டு தத்துவ கூட்டங்களோடு கூடிய உடம்பை கண்டு. அதுதான் இந்த இடத்துல கைலாயம் என்னும் மலைத்தலைவா. அந்த கைலாயம் என்பது இறைவனுக்கு இருப்பிடமாக அமைந்து உள்ளது. இன்னும் சொல்லப்போனால் இந்த கைலாயம் என்பது இறைவன் அம்மையப்பனாக இருந்து பஞ்சகிருத்தியம் செய்யக்கூடிய திருவிளையாட்டு. இந்த பஞ்சகிருத்தியன்றது இறைவனுக்கு விளையாட்டு தானே. காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி. அந்த பஞ்சகிருத்தியம் என்ற விளையாட்டிற்கு இடம் எது என்றால் கைலாயம். இந்த கைலாய மலை, அம்மையப்பராக இருந்த அந்த கைலாயம் என்னும் மலை தலைவா, மலைக்கச் செய்தல். மலை என்றாலே மலைக்கு என்னைக்கு அண்ணாத மலை, நெருங்க முடியாத மலை, மலைக்கச் செய்தல். இந்த கைலாயம் ஒவ்வொரு நாளும் கைலாயத்துக்கு போயிட்டு போயிட்டு வரலாங்க. ரொம்ப காசெல்லாம் செலவழிக்க வேண்டாம். ஆனால் மன ஒடுக்கம், நான் ஒடுக்கம், இந்திரியங்கள் ஒடுங்குதல், இதெல்லாம் இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாக இப்படி போய்கிட்டு இருக்கோம். இதை விடுத்து அப்படியே ஒடுக்கி உள்நோக்கிய பார்வையை செலுத்தினா இந்த கைலாயத்தை பார்த்துட்டு வந்துடலாம். அதைத்தான் இங்கே சொல்கிறார், கைலாயம் என்னும் மலை தலைவா. மலைக்கு தலைவன் யாரை மணப்பான் என்றால் மலை ஆள் மணவாழா.
அந்த மலையிலே வந்து அந்த அரசனுக்கு மகளாக வந்தாளே அம்மை, பர்வதராஜனின் மகளாக வந்தாளே பார்வதி தேவி, அந்த மலை அரசனின் மகளாக வந்த அம்மை பார்வதி தேவி, உமாதேவி, அந்த மலையாள் மணவாள, அந்த அம்மைக்கு மணவாளனாக வந்த இறைவன். இப்படிப்பட்ட இறைவன் யார் என்றால் என் வாழ் முதலே. முதல் போட்டாதாங்க வியாபாரம் பண்ண முடியும். இன்றைக்கு உடம்பு என்ற ஒரு வியாபாரம் நடந்து கொண்டிருக்கிறது. உறங்குவதும் எழுவதும் நடப்பதும் நிற்பதும் உண்பதும் இப்படி மாற்றி மாற்றி எல்லா செயலையும் சொல்லிக்கோங்க. எல்லா செயலுக்கும் இது வியாபாரம் தானே. அப்போ இந்த உடல் என்பதை கொண்டு ஒரு வியாபாரம் நடக்கிறது. உள்ளே போகுது, வெளியே வருது, அப்புறம் இந்த செயல் நடக்குது, இதெல்லாம் வியாபாரம். இந்த வியாபாரத்திற்கு முதல் யார் அப்படின்னா இறைவனே. அதான் வாழ் முதல். போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே. அந்த பொருள் எது என்றால் சிவமே, கருணையே வடிவான சிவமே. இவ்வளோ ஒரு அருமையான பாடல் பாருங்க. என் வாழ் முதலாக இருந்து என்னை செலுத்தி கொண்டிருப்பவனே என்பதாக அருமையாக சொல்றார். இந்த வாழ் முதல் என்பது இந்த வாழ்க்கைக்கு, அதாவது இந்த உடலோடு கூடிய வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, உடலை விட்டு நீங்கி மேலான அந்த சுத்த நிலை அடையும் போதும் அன்றைக்கும் நீதான் முதலாக, நான் அடிமையாக. அப்ப வாழ் முதல் என்றால் இன்றைக்கு வாழும் வாழ்க்கைக்கும் இந்த உடல் என்னை விட்டு நீங்கும் காலத்திலும் அன்றைக்கும் நீதான் எனக்கு வாழ் முதலாக வரக்கூடிய பரம்பொருளே. இப்படி துன்பத்தில் மாட்டிக்கொண்டு, வலையில் மாட்டிக்கொண்டு, வலைத்தலை மான் அன்ன நோக்கியர் நோக்கின் வலையில் பட்டு மிளைத்து அலைந்தேனே. துன்பத்தில் அலைந்த என்னை விடுதி கண்டாய் விட்டுருவியா விட மாட்ட. ஏனென்றால் வெண்மதியின் ஒற்றை கலை தலையாய் கருணாகரனே, கைலாயமென்னும் மலை தலைவா, மலையாள் மணவாழா, என் வாழ்முதலே என்பதான அருமையான ஒரு பாடலை நீத்தல் விண்ணப்பமாக. பிரபஞ்ச வைராக்கியம், இந்த உலகம் நமக்குரிய பொருள் அல்ல. ஆனால் இறைவன் இந்த உடலை கொடுத்து, இந்த உலகத்தை கொடுத்து, இந்த உலகத்திலே வாழும்படி செய்தாலும் வாழ்முதலாக இருக்கும் இந்த இறைவனை நோக்கி நான் பயணம் செய்ய வேண்டும் என்பதை இந்த பிரபஞ்சம் எனக்கு வேறானது, எனக்கு தீமையே தரக்கூடியது என்ற உணர்வு, அதாவது தத்துவங்களின் தன்மையை உணரும் தன்மை, வலையில் அகப்பட்டு கொண்டதை உணரும் தன்மை. தத்துவ கூட்டங்களோடு கூடியிருக்கிறேன், தத்துவங்கள் என்னை விட்டு நீங்க வேண்டும், நீங்கினால் இறை சார்பு பெறலாம் அப்படின்றதை இந்த பாடல் நமக்கு 40வது பாடல் மிக அழகாக நமக்கு எடுத்துச் சொல்கிறது. அற்புதமான ஒரு பாடலை இன்றைக்கு காலை நேரத்திலே சிந்திப்பதற்கு என்னுடைய திருவருளும் குருவருளும் கூட்டியமைக்கு நன்றி கூறி இதுகாரும் கேட்டு மகிழ்ந்த அனைவரின் பொற்பாதம் அணிந்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். ஹர ஹர பார்வதி பதே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.